தேனி மாவட்டம் சின்னமனூரை அடுத்த குச்சனூர் சங்கராபுரம் இணைப்பு சாலை அருகே வனப்பகுதியில் கடந்த ஆறாம் தேதி ஒருவர் இறந்து கிடந்தார். இது குறித்து சின்னமனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இறந்து கிடந்தது போடி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள உப்புக்கோட்டை அடுத்த மாணிக்காபுரத்தை சேர்ந்த சென்றாயன் வயது முப்பத்தி ஒன்பது என்பது முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்தது. இந்த கொலை தொடர்பாக சென்றாயனின் மனைவியான பூங்கொடி வயது முப்பத்தி மூணு மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதையடுத்து அவரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தெரியவந்தன. இது குறித்து போலீசார் கூறுகையில், சென்றாயன் பந்தல் போடும் கூலி வேலை செய்து வருகிறார். குடிப்பழக்கத்திற்கு அடிமையான அவர் தினசரி வீட்டிலும் தகராறு செய்து வந்துள்ளார். கடந்த மாதம் குடித்துவிட்டு தனது வீட்டுக்கு அருகே உள்ள வீட்டில் புகுந்து பாத்திரங்களை அடித்து நொறுக்கியும் உள்ளார். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் வீரபாண்டி காவல் நிலையத்தில் புகாரும் செய்தனர். இதன் பேரில் போலீசார் சென்றாயனை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். கடந்த செப்டம்பர் நான்காம் தேதி சிறையிலிருந்து வீட்டுக்கு வந்த சென்றாயன் வீட்டில் மனைவி இல்லாததைக் கண்டு குச்சனூர் சங்கராபுரம் இணைப்பு சாலையில் தனியார் தென்னந்தோப்பில் வசித்து வரும் தனது மாமனார் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு மனைவியுடன் மாணிக்கபுரத்தை சேர்ந்த உறவினரான ராஜபிரபு இருந்திருக்கிறார். ஏற்கனவே மனைவி மீது சந்தேகத்திலிருந்த சென்றாயன் குடிபோதையில் தகராறும் செய்திருக்கிறார். இதையடுத்து அவரை சமாதானம் செய்த மனைவி ஊருக்கு செல்லலாம் என்று கூறி கணவன் மனைவி மற்றும் ராஜபிரபு ஆகியோர் ஒரே டூவீலரில் சென்றுள்ளனர். செல்லும் வழியிலேயே குச்சனூர் இணைப்பு சாலை அருகே வனப்பகுதிக்கு சென்றாயனை அழைத்து சென்று அங்கு ராஜபிரபு மற்றும் பூங்கொடி சேர்ந்து இருபத்தி மூணு இடங்களில் கத்தியால் குத்தியும் கழுத்து அறுத்தும் கொன்றுள்ளனர். பின்னர் உடலை அங்கேயே போட்டுவிட்டு தப்பியுள்ளனர். திருப்பூரில் வேலை பார்க்கும் ராஜபிரபு பத்து நாட்களுக்கு ஒரு முறை மாணிக்கபுரத்திற்கு வந்துள்ளார். அப்போது அவருக்கும் பூங்கொடிக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டுள்ளது. கணவன் சிறைக்கு சென்ற பிறகு திருப்பூருக்கு சென்று ராஜபிரபுவுடன் பூங்கொடி இருந்துள்ளார். தகாத உறவுக்கு இடையராக இருந்த சென்றாயனை கொலை செய்ய முடிவும் செய்து இருவரும் சம்பவம் நடந்த முதல் நாள் திருப்பூரிலிருந்து திரும்பி வந்துள்ளனர் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ராஜபிரபுவையும் பூங்கொடியையும் உத்தமபாளையம் நீதிமன்றத்தில் நேற்று போலீசார் ஆஜர் செய்தனர். பின்னர் சிறையிலும் அடைத்தனர். தகாத உறவு விவகாரத்தில் காதலனுடன் சேர்ந்து கணவனை மனைவி கொன்ற சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.